மஹா ஸ்ரீ சூரியக்கவிராயர் கணேஷ் சுந்தரேசன் ஞான மந்திர மென்குரல் அதிர்வில் ஓங்கி ஒலிக்கும் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. ஞான தானம் செய்திட மலேசிய திருமண்ணிற்கு தமிழ் மணக்கும் நண்பர்களோடு பயணம் மேற்கொண்ட காலம். பத்து நாட்கள் தினம்தோறும் சத்சங்கம் நடத்திய காலம். எல்லா மணித்துளிகளிலும் ஓங்குதலுக்கான உபதேசம் நிகழ்ந்த காலம், நிகழ்த்தப்பட்ட காலம். இது மட்டுமே தீட்சை, நான் மட்டுமே சத்குரு, நானே கடவுள், நானே அவதாரம் என்று ஒடுக்கம் போதிக்கும் மூடர்களை வேர் அறுக்க மலேசிய பயணத்தில் விதை தூவிய காலம். எத்தனையோ பாடல்களை கேட்டிருப்பீர்கள், எத்தனையோ கவிதைகளை கேட்டிருப்பீர்கள். ஆனால் பாடல்களை கவிதையாக வாசிக்கும் ஓர் ஞான அனுபவம் கோலாலம்பூரில் கோலாகலமாய் அரங்கேற்றம் கண்ட காலம். பாடல்கள் என்பது இசை இலக்கண சந்தங்களுக்கு உட்பட்டது. கவிதைகள் என்பது மொழி இலக்கண கட்டமைப்பிற்கு உட்பட்டது. பாடல்கள் என்பது இசை இலக்கண சந்தங்களுக்கு உட்பட்டது. கவிதைகள் என்பது மொழி இலக்கண கட்டமைப்பிற்கு உட்பட்டது. இதனால் ஏற்படும் ஓசை நயம்தான் மொழியையும் ஒலியையும் சிதைக்காத வண்ணம் கால பொக்கிஷமாய் ஓங்கி நிற்கிறது. அந்த ஓங்குதலை உணர்த்தும் புதிய முயற்சியே பாட்டுக்கவி என்னும் பரிணாமம். ஓங்குதலை உணர்த்தும் புதிய முயற்சியே பாட்டுக்கவி என்னும் பரிணாமம் பரிமளித்த காலம். பாடல்களை கவிதையாக வாசிக்கும் ஓர் ஞான அதிர்வே பாட்டுக்கவி. பாட்டுக்கவியாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்ட வைப்பே மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. சூரிய பாடல்கள் கவிதா பிரவாகமாய் மலேசிய காற்று மண்டலத்தை கற்கண்டு மண்டலமாய் மாற்றிய காலம்.
அந்த இறந்த காலம் நிகழ்காலமாய் காலம் காலமாய் மகா ஸ்ரீ மகா ஆத்மாவாய் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்டத்தின் ஓங்குதல் ரகசியம். இனி உங்கள் செல்களை புதுப்பிக்க செல்லிடப் பேசியான செல்போனிற்குள் அதிர்ந்து கொண்டே இருக்கும் மகா ஸ்ரீ மகா ஆத்மா உணர்ந்தால் சகலமும் சித்தி பெறும். மகா ஸ்ரீ மகா ஆத்மா பாட்டுக்கவி நான்கு. பல்லவி. தியானம் செய்ய வேண்டுமென்று ஆசை கொண்டேன் ஸ்ரீமகா ஸ்ரீ ஆத்மா. தியானம் செய்ய வேண்டுமென்று ஆசை கொண்டேன் ஸ்ரீமகா ஸ்ரீ ஆத்மா. தியானம் புகட்டும் சத்குரு தேடி தினம் நடந்தேன் ஸ்ரீமகா ஸ்ரீ ஆத்மா. குரு பதவி பெற்றே சிலரும் தன்னையே கடவுள் என்றார். குரு பதவி பெற்றே சிலரும் தன்னையே கடவுள் என்றார். யாரை நம்பிச் செல்வேன் ஸ்ரீமகா ஸ்ரீ ஆத்மா? அவரவர்கள் உபதேசத்தால் எதையெதையோ போதித்தார்கள். அவரவர்கள் உபதேசத்தால் எதையெதையோ போதித்தார்கள். தீட்சை என்று ரகசியமாய் மூளைச் சலவை செய்திட்டார்கள். அவரவர்கள் உபதேசத்தால் எதையெதையோ போதித்தார்கள். தீட்சை என்று ரகசியமாய் மூளைச் சலவை செய்திட்டார்கள். அனுபல்லவி. புரிந்தது போல் இருந்தாலும் புரியாமல் நிலை குலைந்தேன். எல்லாமே நல்லது எனினும் சரியானதைச் சொல்வாய் ஸ்ரீமகா ஸ்ரீ ஆத்மா. புரிந்தது போல் இருந்தாலும் புரியாமல் நிலை குலைந்தேன். எல்லாமே நல்லது எனினும் சரியானதைச் சொல்வாய் ஸ்ரீமகா ஸ்ரீ ஆத்மா. சரியானது ஒன்றை உணர்ந்தால் நடுநிலையாய் ஞானம் ஓங்கும். சரியானது ஒன்றை உணர்ந்தால் நடுநிலையாய் ஞானம் ஓங்கும். சரியானதை சரியாய் சொல்வாய் ஸ்ரீமகா ஸ்ரீ ஆத்மாவே. சரணம் ஒன்று. வாசியோக தீட்சை தந்து காற்றுதானே கடவுள் என்றார்.
வாசியோக தீட்சை தந்து காற்றுதானே கடவுள் என்றார். குண்டலினி தீட்சை தந்து நெற்றிப் பொட்டில் விரலை வைத்தார். வாசியோக தீட்சை தந்து காற்றுதானே கடவுள் என்றார். குண்டலினி தீட்சை தந்து நெற்றிப் பொட்டில் விரலை வைத்தார். நல்லதுதான் பயணம் செய்தேன், அனுபவங்கள் வந்தது உயிரே. நல்லதுதான் பயணம் செய்தேன், அனுபவங்கள் வந்தது உயிரே. அனுபவங்கள் சேரச் சேர ஆணவமும் சேர்ந்தது உயிரே. நல்லதுதான் பயணம் செய்தேன், அனுபவங்கள் வந்தது உயிரே. அனுபவங்கள் சேரச் சேர ஆணவமும் சேர்ந்தது உயிரே. சரணம் இரண்டு. ஆழ்நிலையில் மனதை வைத்து மனம் ஒடுங்கும் தீட்சை தந்தார். ஆழ்நிலையில் மனதை வைத்து மனம் ஒடுங்கும் தீட்சை தந்தார். மந்திரத்தை சொல்லிச் சொல்லி ஜபதபங்கள் செய்யச் சொன்னார். ஆழ்நிலையில் மனதை வைத்து மனம் ஒடுங்கும் தீட்சை தந்தார். மந்திரத்தை சொல்லிச் சொல்லி ஜபதபங்கள் செய்யச் சொன்னார். நல்லதுதான் பயணம் செய்தேன், அனுபவங்கள் வந்தது உயிரே. நல்லதுதான் பயணம் செய்தேன், அனுபவங்கள் வந்தது உயிரே. அனுபவங்கள் சேரச் சேர ஆணவமும் சேர்ந்தது உயிரே. நல்லதுதான் பயணம் செய்தேன், அனுபவங்கள் வந்தது உயிரே. அனுபவங்கள் சேரச் சேர ஆணவமும் சேர்ந்தது உயிரே. சரணம் மூன்று. உடலில் உள்ள சக்கரம் எல்லாம் ஒன்றாக்கும் தீட்சை தந்தே யோக நிஷ்டை கூடும் இடமாய் தேகம் தன்னில் ஒன்றைச் சொன்னார். உடலில் உள்ள சக்கரம் எல்லாம் ஒன்றாக்கும் தீட்சை தந்தே யோக நிஷ்டை கூடும் இடமாய் தேகம் தன்னில் ஒன்றைச் சொன்னார். நல்லதுதான் பயணம் செய்தேன், அனுபவங்கள் வந்தது உயிரே. அனுபவங்கள் சேரச் சேர ஆணவமும் சேர்ந்தது உயிரே. நல்லதுதான் பயணம் செய்தேன், அனுபவங்கள் வந்தது உயிரே. அனுபவங்கள் சேரச் சேர ஆணவமும் சேர்ந்தது உயிரே. சரணம் நான்கு. எல்லாமே பொய்யெனச் சொல்லி கண்கள்தான் மெய்ப்பொருள் என்றார். எல்லாமே பொய்யெனச் சொல்லி கண்கள்தான் மெய்ப்பொருள் என்றார். கண்மணிக்குள் கனலை ஏற்றி மேலான தீட்சை என்றார். எல்லாமே பொய்யெனச் சொல்லி கண்கள்தான் மெய்ப்பொருள் என்றார். கண்மணிக்குள் கனலை ஏற்றி மேலான தீட்சை என்றார். நல்லதுதான் பயணம் செய்தேன், அனுபவங்கள் வந்தது உயிரே. நல்லதுதான் பயணம் செய்தேன், அனுபவங்கள் வந்தது உயிரே. அனுபவங்கள் சேரச் சேர ஆணவமும் சேர்ந்தது உயிரே. நல்லதுதான் பயணம் செய்தேன், அனுபவங்கள் வந்தது உயிரே. அனுபவங்கள் சேரச் சேர ஆணவமும் சேர்ந்தது உயிரே. சரணம் ஐந்து. பஞ்ச திருஷ்டி தீட்சை சொல்லி பார்த்திடு உன் கர்மம் தீரும். பல கோடி ஜென்மம் செய்த புண்ணியத்தால் வாய்த்தது என்றார். பஞ்ச திருஷ்டி தீட்சை சொல்லி பார்த்திடு உன் கர்மம் தீரும். பல கோடி ஜென்மம் செய்த புண்ணியத்தால் வாய்த்தது என்றார். மகனே, நீ என்னை மட்டும் கடவுளாக நினைத்தால் போதும். மகனே, நீ என்னை மட்டும் கடவுளாக நினைத்தால் போதும். மரணத்தின் தருவாய் உன்னை மடியேந்தி காப்பேன் என்றார். மகனே, நீ என்னை மட்டும் கடவுளாக நினைத்தால் போதும். மரணத்தின் தருவாய் உன்னை மடியேந்தி காப்பேன் என்றார். நல்லதுதான் பயணம் செய்தேன், அனுபவங்கள் வந்தது உயிரே. நல்லதுதான் பயணம் செய்தேன், அனுபவங்கள் வந்தது உயிரே. அனுபவங்கள் சேரச் சேர ஆணவமும் வந்தது உயிரே. நல்லதுதான் பயணம் செய்தேன், அனுபவங்கள் வந்தது உயிரே. அனுபவங்கள் சேரச் சேர ஆணவமும் வந்தது உயிரே. சரணம் ஆறு. நானே சத்குரு, நானே கடவுள், நானே மெய்ப்பன் என்றே சொன்னார். நானே சத்குரு, நானே கடவுள், நானே மெய்ப்பன் என்றே சொன்னார். சொன்னவனெல்லாம் சத்துப் போனார், செத்துப் போனார். அவனை புதைத்த இடத்தை நினைத்தல் தியானம் தியானம் என்றே சொன்னார். நானே சத்குரு, நானே கடவுள், நானே மெய்ப்பன் என்றே சொன்னார். சொன்னவனெல்லாம் சத்துப் போனார், செத்துப் போனார். அவனை புதைத்த இடத்தை நினைத்தல் தியானம் தியானம் என்றே சொன்னார். செய்தேன் செய்தேன் எல்லாம் செய்தேன், பிறவி பயனை உணரா வண்ணம் பயணம் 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 செய்தேன். பயணம் செய்த பயனால் எனக்கு அனுபவங்கள் வந்தது உயிரே. அனுபவங்கள் சேரச் சேர ஆணவமும் சேர்ந்தது உயிரே. பயணம் செய்த பயனால் எனக்கு அனுபவங்கள் வந்தது உயிரே. அனுபவங்கள் சேரச் சேர ஆணவமும் சேர்ந்தது உயிரே. சரணம் ஏழு. தியானம் செய்க தியானம் செய்க தியானம் செய்க என்றே சொல்லி தியானம் செய்யச் சொன்னார். ஆனால் செய்தும் கர்மம் குறையவில்லை, செய்தும் கர்வம் குறையவில்லை. தியானம் செய்க தியானம் செய்க தியானம் செய்க என்றே சொல்லி தியானம் செய்யச் சொன்னார். ஆனால் செய்தும் கர்மம் குறையவில்லை, செய்தும் கர்வம் குறையவில்லை. தியானம் இங்கு செய்வதல்ல என்ற உண்மை உணரா வண்ணம் உள்ள சபைகள் சங்கம் மடங்கள் பீடம் கூடம் சாலை விடவே தியான உண்மை என்னுள் சொன்னாய். தியானம் இங்கு செய்வதல்ல, செய்வதெல்லாம் ஒடுக்கம் என்றாய். தியானம் இங்கு செய்வதல்ல, செய்வதெல்லாம் ஒடுக்கம் என்றாய். தியானமே தியானம் செய்யும் ஓங்குதல் தியானம் சொன்னாய். ஞாபகம் வியாபகம் ஆகும் சூத்திரம் சொன்னாய். எனக்குள் சூக்ஷமம் சொன்னாய். நன்றிகள் சொல்லிக் கரைந்தேன் மகாஸ்ரீ மகா ஆத்மாவே.